அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். கண்ண நாளாக சமையல் வீடியோ போடையில. ஏன் சமையல் வீடியோ போடையிலன்னு பார்த்தீங்களான்னு சொன்னால், சமைக்கிற சாப்பாடுகள் எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு நல்லா வச்சுட்டு மிஞ்சக்கூடாது, கொட்டக்கூடாது, சாப்பாடுகளை கொட்டக்கூடாதுன்னு சமைச்சு நான் வீடியோ எடுக்கிறதுக்கு சமைக்கிற சாப்பாடுகள் கூடவும் அது கூட அது கூடி கூடவா இருக்குது. அதால் என்னன்னு சொன்னால், வீட்டில் எல்லாரும் இப்போ எல்லாரும் பெரிய ஆக்களண்டபடியா வேலைக்கு அவரவர் ஒரு இடத்துக்கு போனதால் சமைக்கிற சாப்பாடெல்லாம் மிஞ்சிடும். அதால் நான் கொஞ்சம் சமையலை குறைப்ப மண்டு குறைச்சா வீடியோ போட இல்லாமல் கிடக்கு. என்ன கட் சமைச்சா கட்டாயம் சாப்பிடணும். பார்த்தேன், சரி கொஞ்சம் லீவு விட்டு பிறகு தொடங்கணும்னு பார்த்தேன். ஆனாலும் எனக்கு விருப்பம் சமையல்லாம். அப்போ வேறு வீடியோ, கிராமத்து வீடியோ அப்படி இப்படியெல்லாம் நான் போட்டு பார்த்தேன். ஆனாலும் எனக்கு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்குது. அப்போ இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு டிசர்ட் ஒன்று செய்ய போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்களாண்டா, வட்டிலப்பம். வட்டிலப்பம் வழக்கமாக ஸ்ரீலங்காவில் நாங்கள் கித்துள் பனங்கட்டியில தான் கூடுதலாக செய்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்களான்னு சொன்னால், இப்படி போத்தல்ல தூள் சர்க்கரை விற்குது. இந்த தூள் சர்க்கரையில தான் நான் இன்றைக்கு வட்டிலப்பம் செய்ய போகிறேன். ஈஸியாக செய்யலாம்ன்றதுக்காக வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இருநூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை தூள், அதோடு சேர்த்து முந்நூறு எம்எல் தேங்காய் பால் விடுறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த சர்க்கரை தூள் நல்லா கரைய வேணும். இதுக்குள்ளே இப்போ வடிகட்ட போகிறேன். ஏதாவது தும்புகள் குப்பைகள் ஏதாவது கிடந்தால் கரைஞ்சிரும். இப்போ இதில் இருக்கிற சர்க்கரை தூளையும் இப்படியே கரைச்சி விடலாம். இப்போ அந்த சர்க்கரை எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் முட்டையை விட்டு நல்லா பீட் பண்ணி எடுக்க போகிறேன். ஆறு முட்டை, ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு ஒரு சொட்டு உப்பு போடுறேன். இப்போ திரும்பவும் இதை அடிப்போம். இந்த முட்டைக்குள்ளே இந்த சர்க்கரை கரைச்சி வச்ச இந்த தூளை ஊற்றி மீண்டும் கலக்கி எடுக்க போகிறேன். ஒண்டா சேர்க்க போகிறோம். அப்போ முதல் நாங்கள் வடித்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே அடியாக வடிப்போம்.
எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்ல ஒரு ஈய பேப்பர் ஒன்று எடுத்து இப்படியே வச்சு இதை மூட போகணும். சுடு தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்கு இந்த பாத்திரத்தில். இதுக்குள்ள அப்படியே இதை இறக்கி உள்ளுக்கு வைக்க போகிறேன். இது ஏன் ஈயம் போட்டிருக்கிறேன்னு சொன்னால் வேர்த்து தண்ணி எல்லாம் உள்ளுக்கு ஊற்றாமல் இந்த ஈய பேப்பர் இதை மூடி அவிய விடுவோம். நல்லா அவிஞ்சு இப்போ அவிஞ்சிட்டு கொண்டு திறந்து பார்ப்போம். கையில் சுடும். அப்போ இதால் இப்படி இந்த ஈய பேப்பரை திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களாண்டாலே தெரியும் அவிஞ்சிட்டு தண்டு. இப்போ இந்த கத்தியால் இந்த கத்தியால் இப்போ இதில் குத்தி பார்க்க போகிறேன். அவிஞ்சிட்டு தாண்டா ஒட்டாமல் வரும், ஒன்றும் ஒட்டை இல்லை. அப்போ இது நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னாண்டா இது இப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட. இப்போ இந்த பிளேட்டில் நான் இந்த வட்டிலப்பத்தை கொட்ட போகிறேன். கத்தியால் கொஞ்சம் கிளப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான வட்டிலப்பம் ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இதை வெட்டி சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது.
சூடா இருக்கு.
சூடாக இருக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஃப்ரிட்ஜில் நான் வைக்காதபடியாக சுட்டு கொண்டு இருக்குது.
ஆஹா ஹா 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 ஹா.
மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.